எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அறிமுகம் தேவையில்லை அவரின் செயலுக்கும் பெயருக்கும். பல நேயர்கள் அன்பு கொண்டுள்ளனர். கவிதை வரிகளின் சித்திரம், நாவலின் தொடர்கதை, இலக்கண இலக்கிய மரபின் வரிகள், தாந்திரிக பேரரசர் உயர் திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களை திருமணத்திற்கு துணை போகும் ஐந்தாம் பாவம் என்ற அற்புத தலைப்பில் உரை நிகழ்த்த வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அரியோம் நன்றாழ்க, குருவாழ்க, குருவே துணை. எவ்வாளை மறந்தாலும் குருவாளை மறப்பதில்லை. ஓம் ஆதித்தாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகுவே கேதுவே நமக. உலகில் உள்ள அனைத்து புல் பூண்டு செடி கொடிகள் அனைத்தும் ஒரு இயற்கையின் ஆற்றல் இருந்தாலும் கூட இந்த இயற்கையினுடைய ஆற்றலை சரி செய்யக்கூடிய ஒரு கணக்கு இந்த 9 கோள்களுக்கு தான் உண்டு. உதாரணம் திருவண்ணாமலை என்ற ஒரு இடத்தை எடுத்துக்குவோம். நம்ம திருவண்ணாமலை எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடைக்காட்டு சித்தர் வந்து திருவண்ணாமலையில் இருந்தாரு. அவர் தன்னோட ஆடு வளர்த்தினாரு. அங்க வறட்சி வரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்தாரு. அப்ப அந்த வறட்சி வரும்னு கண்டுபிடிச்சு நம்ம என்ன பண்ணாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த திருகள்ளி ஆடுகளுக்கு கொடுத்து எல்லாம் ப்ராசஸ் பண்ணி அதை சாப்பிட வச்சு பழக்கப்படுத்தினாரு. ஸோ வந்து அதோட நிலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பிட்ட அவர் நினைச்ச மாதிரி நாட்டுல வறுமை வந்தது, காஞ்சது, புல் பூண்டு செடி கொடிகள்லாம் செத்துது. இதனோட பாதிப்புல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பிக்க முடியல. ஏன்னா இவர் மட்டும் நல்லா இருக்காரு. ஏன்னா அந்த திருகள்ளி வெயில் காலத்துல தான் நல்லா வளரும், திருகள்ளி சிறப்பா இருக்குது. இப்ப தெரிஞ்சதுமே என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரு பாக்குறாரு இப்படி நான் வளர்ந்துட்டு இருக்குது. இதை பார்த்த நவகிரகங்கள் என்ன பண்றாங்கன்னா, 9 பேருமே என்ன பண்றாங்கன்னா, சரி இடைக்காட்டு சித்தர் மட்டும் நல்லா இருக்காரு, எப்படி இருக்காரு பார்க்கலான்னு சொல்லி அந்த 9 கோள்களும் இங்க வர்றாங்க. வந்ததையுமே என்ன பண்றோம், நம்ம வீட்டுக்கு விருந்துக்கு வந்தா நம்ம என்ன கொடுப்போமோ அதே போல நம்ம வீட்டுக்கு விருந்து வந்த போது என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உணவுங்கிற அடிப்படையில் கொடுக்கும்போது அங்க அவர்கிட்ட இருக்கிறது பால் மட்டும்தான், திருகள்ளி பால். அதை கொடுத்ததுமே அவர்கள் மயங்கி விழுந்து விடுகிறார்கள். அந்த மயங்கி விழுந்ததையுமே என்ன ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த கிரகங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் மழை பிடிக்குமோ அந்த இடத்துல வந்து கிரகங்களை போட்டு கரெக்டா வந்து நாட்டுல மழை வர வச்சார். ஸோ வந்து இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த 9 கோள்கள் அப்படிங்கிற விஷயத்த முக்கியத்துவம் வாய்ந்ததா தெரியப்படுகிறது. அப்ப இந்த 9 கோள்களையும் முக்கியப்படுத்தி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான சாஸ்திரம் தான் ஜோதிட சாஸ்திரம் அப்படிங்கிற விஷயம். இந்த ஜோதிட சாஸ்திரத்துக்காகத்தான் நம்ம வந்து ஒரு என்ன பண்ணுவோம், அற்புதமான ஒரு ஜோதிட சேனல், டிவி சேனலவே பண்ணி உலகமெல்லாம் மக்கள் வெள்ளம் மகிழுமாறு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்த கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த ஜோதிட கருத்தரங்குங்கிறது வந்து நிறைய இடத்துல ஜோதிட கருத்தரங்கு கொடுத்திருந்தாலும் கூட இப்ப நாம கொடுக்கக்கூடிய கருத்தரங்கு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் வித்தியாசமான பார்வையில தான் இப்ப நம்ம ஏறக்குறைய ஒவ்வொன்றா கொடுத்துருக்கோம். 5 கருத்தரங்கு முடிஞ்சுது. இந்த 6வது கருத்தரங்குல வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொருத்தருக்கும் திருமணத்துக்கு துணை போகக்கூடியதுன்னு சொல்லி போட்டு இந்த 12 பாவகத்தையும் நம்ம கொடுத்து பலன் சொல்ல சொல்லியிருக்கோம். ஏறக்குறைய 4 பேர் முடிஞ்சது. இப்ப ஐந்தாவதாக வந்து 5ஆம் இடம் மட்டுமே அப்படின்னு சொல்லக்கூடிய வட்டத்துக்கு நான் வந்து உட்கார்ந்துருக்கேன். அப்போ 5ஆம் இடம் எப்படி துணை போகும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நான் வரணும் அல்லவா? 5ஆம் பாவம்ங்கிறது தான் வந்து காதலை குறிக்கக்கூடிய இடம் 5ஆம் பாவம். கண்டதும் காதல்னு சொல்றது இப்போ நம்ம நினைச்சுக்கிறோம். அந்த காலத்துல இருந்து பொண்ணு பார்க்க போவாங்க. பொண்ணு பார்க்க போற போது மணிக்கணக்கெல்லாம் கிடையாது. அந்த பொண்ணு டீ கொண்டு வரும் அல்லது காபி கொண்டு வரும். அந்த ஒரு செகண்ட்ல நம்ம பொண்ணை பார்த்துக்கிறோம், அவ்வளவுதான். பொண்ணு கருப்பா சிவப்பா எப்படி இருக்கும், மற்றபடி நம்மளுக்கு எதுவுமே தெரியாது. அந்த உறவு புது எந்த இடத்துக்கு போனாலும் கூட அந்த பொண்ணை பத்தி நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அப்புறம் அந்த பொண்ணை பார்த்தேன்னு அந்த ஒரே அந்த நம்ம ரெண்டாம் இடத்தை பத்தி பேசினாரு, பார்த்ததையுமே ரெண்டாம் இடம்ங்கிறது கண்ணுக்கு பிடிச்சிக்கிறது உடனே அந்த ஒரு செகண்ட் தான். அப்போ அந்த அண்ணனும் நோக்கினால் அப்படிங்கிற கதையில வர்ற மாதிரி அவளும் நோக்கினாள்ங்கிற கதை மாதிரி அந்த பார்வைங்கன்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து உடனே பலிக்குது. இது காரணம்னா மனசு, உள்ளம். அப்ப உள்ளத்துக்கு கூடிய இடம் நம்ம ஜோதிடத்துல 5ஆம் இடம். உள்ளத்துக்கு கூடிய இடம் 5ஆம் இடம். காலச்சக்கரப்படி சூரியன். அப்ப சூரியன் தான் இருக்குது. அப்ப சூரியனுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கோம் நம்ம? அப்படியே படம் போட்டு, ஆட்டு படம் போட்டு, அம்புக்குறி போட்டு வச்சிருக்கோம். அப்ப சூரியன் வந்து காதலுக்கு சம்பந்தமான விஷயம். 5ஆம் இடம்ங்கிறது காதலுக்கு சம்பந்தமான விஷயம். இப்ப இதே மாதிரி அந்த வீட்டுக்கு காரகத்துவம் கொடுக்குறவன் யார் அப்படின்னா குரு காரகத்துவத்தை கொடுக்கக்கூடியவன். அப்போ இந்த விஷயத்துல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு திருமண வாழ்க்கையில முதல் பிள்ளையார் சொல்லி போடக்கூடிய இடம் 5ஆம் இடம் மட்டுமே. அவனுக்கு மனசு பிடிச்சாதான் கல்யாணம் பிடிக்குது. ஒரு சிலர் வந்து 20 வயசு 30 வயசு ஆகியும் கூட ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் தனக்கு மனசுக்கு பிடிக்கலைங்கிறதுக்காக திருமண வாழ்க்கை தள்ளி கொண்டு போயிருக்கிறது நிறைய பேர் இப்ப காக்கலாம். அப்ப இங்க வந்து மனசு 5ஆம் இடம் மட்டும் இருந்தா தான் அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சினா தான் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க, வாழ்க்கை நடத்துவாங்க. அது ஓடி போற கல்யாணமா இருந்தாலும் சரி, வீட்டுல வச்சு அரேஞ்ச் பண்ற கல்யாணமா இருந்தாலே 5ங்கிறது மனசுக்கு பிடிக்கணும். மனசுன்னு யார் மனசுக்கு? அந்த பொண்ணு கட்டக்கூடிய பொண்ணுக்கா இருக்கலாம், பையனுக்கா இருக்கலாம், அப்பா அம்மாவா இருக்கலாம், யார் இருக்காங்களோ அந்த குடும்பத்தை சேர்ந்து அந்த 5ங்கிறது வந்து அனைத்து இடத்துல வெளிவிடும் போதுதான் அங்க முடிவெடுக்கப்படுது. 5 பேர்த்துக்கு மனசுல ஓகே சொல்லணும் அவங்களுக்கு, சரி ஓகே, 5 பேர்த்து மனசுக்கு பிடிச்சிருந்தா ஓகே. அந்த 5ஆம் இடத்தோட ஓகே தன்மையில தான் திருமணமே நடைபெறுகிறது. மற்ற 1ஆம் இடம் இருந்தாலும் சரி, 2ஆம் இடம் இருந்தாலும் சரி, 3ஆம் இடம் அந்த காசு பணம் எல்லாம் அங்க ஒண்ணும் கிடையவே கிடையாது. அப்போ அவன் என்ன பண்ணுவாங்க, அந்த பொண்ணு அழகா இருக்கு, லட்சணமா இருக்கு, டவுரியே வேண்டாம், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லக்கூடிய இடம் வந்து 5ஆம் இடம் அப்படிங்கிற 5ஆம் இடம் காதலை குறிக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஜோதிடத்துல எடுத்துக்கலாம். அப்ப நடைமுறையில வந்து மற்ற இடங்கள் இருக்கா அப்படின்னா மற்ற பாவங்களும் எல்லாமே இருக்கும். அப்ப ஒன்று இயங்கும் போது ஒரு ரயில் பெட்டி மாதிரி தான் ஒரு விஷயம். திருமண வாழ்க்கைங்கிறது 12 கட்டம் உள்ள ஒரு விஷயம்தான். இதுல வந்து 5ஆம் இடம் ஒன்றுதான். அப்போ எல்லாமே சேர்ந்து செயல்படும். ஆனா அதிகமா வந்து இருக்கிறது 5ஆம் இடம் மட்டுமே. ஒரு சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு சந்தோஷமா ஒரு அழகு அப்படின்னு அவன் ஒரு அழகு தேவதை அவன் எதிர்பார்த்திருக்கிறானோ, அல்லது அந்த பெண் வந்து ஒரு அழகான ஒரு காதலனை எதிர்பார்க்கிறாளோ, அல்லது கணவனை எதிர்பார்க்கிறாளோ, அந்த 5ஆம் இடத்தை மட்டும்தான் வைத்துத்தான் அறிய முடியும் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. நம்ம சொல்லும்போது 4ஆம் இடம் இருக்கு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இருக்கு. ஆனா இந்த 4ஆம் இடம் படிப்பா இருக்கலாம், நல்ல ஒரு படிப்பு தரம் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணா இருக்கலாம், ஆணா இருக்கலாம். ஆனா இதை தாண்டி அவளுக்கு பிடிக்கிறது அந்த கண்ணுக்கு பிடித்தல் அப்படிங்கிறது 5ஆம் இடம் மட்டுமே அப்படிங்கிறது தெளிவா திடமா சொல்லிக்கலாம். ஒவ்வொருத்தரும் கருத்து சொன்னாலும் கூட 5ஆம் இடம் தான் ஒரு திருமண வாழ்க்கையில வந்து ஒரு சந்தோஷத்தை ஒரு புள்ளியை ஏற்படுத்தக்கூடியது. ஆனா அவங்க வந்து சரியா வந்து அந்த காலத்து கணக்கு வேற இந்த காலத்து கணக்கு வேறங்கிறதெல்லாம் கிடையாது. இப்ப முதல் கொண்டு ஓடி போய் காதல் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே ஒரு செகண்ட் கண்ணில் பார்க்கக்கூடிய ஒரு நிலை, அவன் இல்லாமல் வாழ முடியாதுன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை நிறைய நம்ம கண்ணில் பார்க்கிறோம் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. நடைமுறையில நிறைய திருமணங்கள் இதே மாதிரி காதல் திருமணங்கள் போகுது அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப இது வந்து ஜெயிக்குதா தோக்குதாங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம். திருமணம்ங்கிறது கண்டதும் காதல் அப்படிங்கிற விஷயம். ஜெயிக்குதா தோக்குதான்னா மற்ற கிரகங்கள் மற்ற இடங்கள் எல்லாமே துணை வரணும். ஆனா இந்த 5ஆம் இடம் மனசுக்கு பிடிக்கலைன்னா கல்யாணம் நடக்காது. அது எந்த வகையில கல்யாணம் நடந்தாலும் மனசுக்கு பிடிக்கலைன்னா யாருக்குமே கல்யாணத்தை பத்தி முயற்சி பண்ண மாட்டாங்கோ அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இப்ப இந்த வீட்டுக்கு யாரு அதிபதி? யாரு? சூரியன். அப்ப சூரியன் வந்து நம்மளுக்கு நல்ல பலமாக இருக்க வேண்டும்.
அதே போல அந்த வீட்டுக்குரிய குரு காரகன் அப்படிங்கிற குரு வலுவா இருக்கணும். இந்த வீட்டை சுபர்கள் பார்க்க வேண்டும். அப்ப அஞ்சாம் இடத்தை சுபர்கள் பார்க்க வேண்டும். அப்போ அஞ்சாம் இடத்துக்கு பக்கத்தால யார் இருக்காங்கன்னா, முன்னால என்ன இருக்குது? அஞ்சாம் இடத்துக்கு முன்னால நாலாம் இடம் இருக்குது. அதுக்கடுத்து அஞ்சுக்கு அடுத்தது வந்து ஆறாம் இடம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் இருக்குது. அஞ்சுக்கு அடுத்தது ஆறாம் இடம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானம் இருக்குது. அப்ப என்னன்னா அந்த ரெண்டு ஸ்தானத்துக்கு மத்தியிலிருந்து அஞ்சு செயல்படும் போது என்னன்னா, ஆறுங்கிறது அஞ்சு, நாலுங்கிறது சுகம், சந்தோஷம், நிம்மதி எல்லாம் கொடுக்குற மாதிரி அமைப்புக்கூடியது அஞ்சாம் இடம் மட்டுமே. அதாவது எத்தனை கிரகங்கள் எத்தனை காலம் மாறினாலும் கூட அந்த காலத்துல அம்பிகாவதி அமராவதி காலத்திலிருந்து ஜெயிச்சுட்டு இருக்கிறது அஞ்சாம் இடம். நாம நினைச்சுக்கிற உடனே காதல்ங்கிற விஷயம் எல்லாம் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. காதல் இருக்கிறது, அதாவது வீட்டுல பார்த்து அரேஞ்ச் பண்றதும் காதல் மாதிரிதான். அவனுக்கு பிடிச்சாதான் கல்யாணம் நடக்குது. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் பிடிச்சாதான் கல்யாணம் நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை தெளிவா தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதுல வந்து எப்படின்னா, ஒரு சிலது நம்ம சொல்றோம் அஞ்சாம் இடத்துல பாதிக்கப்பட்டு கல்யாணத்து நிலை வந்தாலும் கூட ஒரு சிலது வந்து ஃபெயிலியர் ஆகுது. அப்படிங்கிற காரணம் என்ன, அவங்க அந்த அந்த அஞ்சு கூடையன், அஞ்சுங்கிறது சூரியன் வச்சுக்கலாம், அஞ்சு கூடையன் குருன்னு வச்சுக்கலாம். இவர்களுடைய புத்தி நடந்துட்டு இருக்கலாம். அந்த புத்தி நடக்கிற போது காதல் வசப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அல்லது ஒரு பெண்ணை பார்த்து அவன் கல்யாணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த அந்த ஒரு குரு புத்தி நடக்குது அப்படின்னு சொன்னோம்னா அந்த திருமணத்துக்கான வாய்ப்புகளை சொல்லுவார் அப்படிங்க. அதனாலதான் குருபலன் அப்படின்னு சொல்லி சொல்ற காரணம்னா, அஞ்சாம் இடம்ங்கிறது மனசு. அப்ப மனசுக்கு அதிபதி குரு. அதனாலதான் குருபலன் சொல்லி நம்ம சொல்றோம். குருபலன் வந்தாச்சா பாரு அப்படிங்கிறத அஞ்சு இவனுக்கு மனசுக்கு பிடிச்சிடுதா அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடிய கட்டத்துல வரக்கூடிய அஞ்சாம் இடம். சோ வந்து அந்த திருமணத்துல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில அந்த இடத்துல வந்து கெட்டவர்கள் வரும்போது அந்த திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. காதல் பண்ண கல்யாணமா இருந்தாலும் சரி, எப்படி பண்ணாலும் இது எப்படி நடக்குது? உதாரணமா குரு புத்தி நடந்துட்டு இருக்குது. குரு புத்தி ஆரம்பத்துல கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா திருமணம் நடந்து ஓகேவாயிரும். அப்ப இந்த குரு புத்தி முடியக்கூடிய காலகட்டத்துல நம்ம செட் பண்றாங்க. ஒரு ஒரு மாசம் இருக்கிற போது என்ன பண்றாங்க, மண்டபம் பார்த்து அது பார்த்து இது பார்த்து செட் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த மண்டபம் பார்த்து செட் பண்ணும்போது ஏறக்குறைய என்ன ஆகும்னா அந்த குரு புத்தி தாண்டி போயிரும். அதுக்கடுத்து வேற புத்தி நம்மளுக்கு வந்துரும். அப்போ ஒருத்தர் கரெக்டா இருக்கணும்னா அந்த நல்ல சாதகமான அஞ்சு குடையவன் குருவோ சூரியனோ அதோட புத்தி நடக்கும்போது திருமணம் நடக்குது அப்படின்னு சொன்னாலும், அல்லது மற்ற கிரகங்களோட திசை புத்தி நடந்தாலும் கூட அந்த திசை புத்தி வந்து கரெக்டா வந்து அவனுக்கு அந்த ஒரு நல்ல நிலையில இருக்கக்கூடிய கட்டத்தில் இருக்கும்போது திருமணம் நடந்துரும். இப்ப என்னன்னா மண்டபத்தை பாக்குறோம், பிக்ஸ் பண்றோம், ஒரு 6 மாசம் கழிச்சாலும் அந்த புத்திகள் போய்விடும். அப்ப அஞ்சுங்கிறது மனசு போய்விடும். அதனோட அடிப்படையில கல்யாணம் பேச்சுவார்த்தை பேசுனதோட நின்று போனாலும் போயிடும். திருமண மண்டபத்துக்கு போய் ஃபெயிலியர் ஆகக்கூடிய வாய்ப்பெல்லாம் இருக்கு. இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாம் அஞ்சாம் இடத்தோட தன்மை. மனசு மாறி போயிடும். அஞ்சாம் மனசு மாறி போயிடும் அப்படிங்க. மனசு மாறாம இருக்க வரைக்கும் அதோட திசைகள் புத்திகள் சாந்தமா இருக்க வரைக்கும் நல்லா இருக்கும். அப்ப அதை கெடும்போது என்னன்னா மனசு மாறும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த உடனே என்ன பண்ணும், மாறக்க ஆரம்பிக்கும்.
அப்போ அதுல வந்து யாராவது மாமாவுக்கு பிடிக்காம இருக்கலாம், பொண்ணுக்கு பிடிக்காம இருக்கலாம், அப்பாவுக்கு பிடிக்காம இருக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல நடக்கும். இது திருமணம் ஆன பிறகும் அதே மாதிரிதான். அப்ப நம்மளுக்கு குறிப்பிட்ட ஒரு 3 வருஷம் வரைக்கும் திருமணமாகி குழந்தை குட்டிகள் பிறக்க வரைக்கும் வந்து மோசமான அந்த 5 குடையன் வந்து கெட்டு போகாத சூழ்நிலை இருக்கக்கூடிய திசை புத்தி எடுக்கணும். 5 குடைய கிரகம் யாருவோ 5ல் இருக்கிற கிரகங்கள் அதிக பரல் வாங்கி இருக்கிற கிரகங்களோட திசை புத்தியில கல்யாணம் பண்ணணும். அப்ப 5ல வந்து யார் வலுவா இருக்கான்னா, குரு வலுவா இருக்காருன்னா ஒரு 6 5 6 7 பலர் இருக்காருன்னு பார்க்கணும். அப்படி இருந்ததுன்னா அந்த அந்த குருவோட பரல் வைக்கிற விஷயத்துல வைக்கலாம். இதை காட்டிலும் கெடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கல்யாணம் பண்ணக்கூடாத நாள்னு ஒரு 3 விதி இருக்குது, அதுலயும் அடிபடும். அப்ப அந்த மனசுங்கிற விஷயம் எப்படி அடிபடுதுன்னா, இந்த திதி கிழமை நட்சத்திரத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. பிறந்த கிழமை, பிறந்த திதி, பிறந்த வாரத்தில் பண்ணக்கூடாதுன்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப திதி, கிழமை, நட்சத்திரம் இந்த மூன்றுலயும் திருமணம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு பொது விதி இருக்குது. ஆனா இதை வந்து அவங்க பாக்குறாங்களாங்கிறது விஷயம் நமக்கு தெரியாது. ஆனா இதே முதல் கல்யாணத்துக்கு வந்து பாக்குறாங்க, அது சரியா பார்த்தாங்களான்னு தெரியாது. ஆனா ரெண்டாம் தரம் மறுமணம்ங்கிற போது அதெல்லாம் தேவையில்லை, ரெண்டாம் கல்யாணத்துக்கு பொருத்தம் தேவையில்லைன்னு சொல்லும்போது அது நிறைய அலைக்கழிக்கப்படுகிறது. ஆண்களாலும் பெண்களாலும் திருமணமானது அலைக்கழிக்கப்பட்டு திருமணம் சந்தோஷம் இல்லாத சூழ்நிலையில் போகிறது. அப்ப வந்து ஒருத்தர் வந்து ஒரு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வரும்போது அவனுக்கு வந்து கை கூடிய இடம் என்ன அப்படின்னு கேட்டேன்னா 5ஆம் இடம் மட்டுமே. அவன் மனசு ஒரு சந்தோஷமா ஒரு பொண்ணு வருது, பொண்ணு வீட்டுக்கு வந்தாச்சு, அவன் அந்த பொண்ணு வந்து ஏறக்குறைய 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் வந்து அப்பா வீட்டுல இருந்துட்டு வந்திருக்குது. அந்த வீட்டுக்கு வந்த பொண்ணு வந்து இந்த வீட்டுல வந்து சந்தோஷமா கால் வச்சதையுமே வந்து சந்தோஷமா கால் வச்சதையுமே இந்த வீட்டுக்குள்ள வந்து ஒரு நல்ல மரியாதை சந்தோஷமா இருந்தது அப்படின்னா குழந்தை நல்லா இருந்திருக்கும். அப்ப ஏன்னா அதாவது அவங்க வீட்டுல வந்து ஒரு 7 மணி 8 மணி வரைக்கும் தூங்கும், எல்லா விதமான வசதியோட வாழ்ந்திருக்கும். அப்படி இருக்கப்போ இந்த வீட்டுல வந்து வசதிகள் இல்லைன்னு சொன்னாலும் என்னன்னா இந்த வீட்டு சட்டத்திட்டப்படி வாழ்றதுக்கு டைம் பிடிக்கும். இங்க வந்து மாமியா இத்தனை மணிக்கு எந்திரிக்கணும், வீடை கூட்டணும், பெருக்கணும். அப்ப இந்த இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணி போறதுக்கு வந்து டைம் கொஞ்சம் பிடிக்கும். அப்ப திருமணத்துக்கு இப்படி எல்லாம் பிரச்சனை இருக்குது. ஸோ வந்து மனசுங்கிற இடத்துல வரும்போது 5 தவிர ஒருத்தன் வாழ்க்கையில வந்து ஒரு சந்தோஷத்துக்கு கொடுக்கக்கூடிய விஷயம் ஒண்ணும் இல்லை. இப்போ இதே போல ஒரு பக்கம் அவன் வேலைக்கு போயிட்டு வர்றான், வீட்டுக்கு வர்றான், வந்ததே அவனை மனசு சந்தோஷப்படுத்துறதுக்கு என்ன கொடுக்கணும், வாங்க இருங்க சாப்பிடுங்க. இப்ப பூராமே இந்த 5ஆம் இடம் ஒரு நல்ல ஒரு திருமண வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னா வேலையிலேருந்து வந்ததையுமே இந்தாங்க சாப்பிடுங்க, கை இருங்க அப்படிங்க சாப்பிடுங்கன்னு சொல்லக்கூடிய முறை, சந்தோஷமா இருங்கன்னு சொல்லக்கூடிய முறை, இது இந்த ஏன் வராதுக்கு முன்ன சண்டை போடக்கூடிய முறையெல்லாம் தோத்து போகக்கூடிய. அப்ப மனசு எங்க இருக்குன்னா வந்தீங்க இதே ஒரு அலுவலகத்தில் இருக்காப்புல ஒரு 11 மணி 12 மணி ஆச்சு, எங்க வேலை வேலைக்கு சாப்பிடுங்கன்னு சொல்லக்கூடிய முறை. அதே மாதிரி ஆண் கணவன் மனைவிட்டு சொல்லலாம், மனைவி கணவன் சொல்லலாம். அந்த மனசுன்னு சொல்லக்கூடிய 5ஆம் இடம் எங்க வந்து ஒரு சந்தோஷமாகிறதோ, இதயத்துக்கு இதம், இதயத்துக்கு இதமான வார்த்தை எப்பொழுது வந்து அவங்ககிட்ட வருதோ, நின்னை மறத்தல் மனம் அப்படிங்கிற மாதிரி அவனுடைய எண்ணங்கள் செயல்பாடு பூராமே அதை யாரு ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசுகிறார்களோ, ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில் இருக்கிறார்களோ, அப்பதான் வந்து அந்த வாழ்க்கையானது சந்தோஷம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா மனம் விட்டு பேசாம இருக்கிற சூழ்நிலை, போன் பண்ணி பேசக்கூடிய சூழ்நிலை, கணவனே போயிட்டாயா ஏதாவது இந்த எப்பவுமே அந்த தகராறுங்கிற விஷயத்தை குறைத்து கொள்ளும் போதுதான் வாழ்க்கையில ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை அமையும். இப்ப மனசு சந்தோஷம் இல்லைன்னா, அதனாலதான் வந்து காலச்சக்கரப்படி லக்கணத்துக்கு அடுத்தது முதல் திரிகோணத்துல 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் வச்சான். அப்ப மனசுங்கிற விஷயம் 9ஆம் இடத்துல குருவை வச்சான், 5ஆம் இடத்துல வந்து 5ஆம் இடத்தை அன்பை வச்சான். அப்ப அன்பு வந்து வெளிப்படுத்தக்கூடிய தன்மை எல்லாத்துட்டும் வெளிப்படுத்தலாம், குழந்தைகிட்ட வெளிப்படுத்தலாம் அன்புங்கிற விஷயம். சோ வந்து அது எல்லாத்துலயும் அதிகமா மேல வாங்கி நிற்கிறது குடும்ப வாழ்க்கை. குடும்ப வாழ்க்கையில வந்து சரி ஒரு மனைவி வரலாம், மனைவிக்கு பூ வாங்கிட்டு வந்து கொடுக்கலாம். தன்னுடைய அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விஷயம் எந்தெந்த வகையில தன்னுடைய அன்பை வந்து கணவன் மனைவியர் வெளிப்படுத்தலாம். இதுக்கு மட்டுமில்லை, எல்லா இடத்துலயும் அன்பை வெளிப்படுத்தலாம். ஆனா அன்பை வெளிப்படுத்தக்கூடிய இடம் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கை பொறுத்தளவு ஒரு சந்தோஷமான சூழ்நிலை இருக்கக்கூடிய வாய்ப்புக்கு வந்து 5ஆம் இடம் மட்டும்தான் அப்படிங்கிற விஷயம் தெளிவா எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து குடும்ப வாழ்க்கைங்கிறது கணவன் மனைவியும் ரெண்டு பேரும் ஒன்றை ஒன்று பிரிந்து புரிந்து ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும், சந்தோஷமா புரிஞ்சு வாழக்கூடிய வாழ்க்கை தான் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அப்ப குடும்ப வாழ்க்கைங்கிறது புரிந்து வாழ்தல் அப்படிங்கிற விஷயம், அது சந்தோஷமா வாழ்தல் அப்படிங்கிறதுக்கு வந்து 5ஆம் இடம் மட்டுமே அப்படிங்கிறது தெளிவா சொல்லிக்கலாம். இதுல வந்து எந்தெந்த கிரகங்கள் இருக்குதோ அப்ப அந்த சந்தோஷம் அப்படிங்கிற குழந்தைகள் ஸ்தானம்னு நம்ம எடுக்க வேண்டியது. முதல்ல வந்து ஜாதகனை மட்டுமே, கணவன் மனைவி மட்டுமே எடுத்துக்கலாம். அப்ப அப்படி இருக்கும்போதுதான் வந்து அவனுக்கு சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷமான வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கிற காரணம் என்ன அப்படின்னுட்டா, ரெண்டு பேருமே கணவன் மனைவி ரெண்டு பேரும் தான். அப்ப வந்து ஒன்றை ஒன்று அன்பை வெளிப்படுத்தும் பொழுதுதான் 5ஆம் இடம் இருக்குது. இப்ப நம்ம ஒரு குழந்தைகளுக்கு பர்த்டே கொண்டாடுறோம், இதெல்லாம் கொண்டு தரும்போது அன்பை வெளிப்படுத்துறோம். அப்போ எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து தான் பண்ண விஷயத்தையும் அன்பை வந்து தன்னைத்தானே யார் வந்து அதிகப்படியா வெளியெடுத்துறாங்களோ வெளிப்படுத்துகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றியாளராக திகழ முடியும் அப்படிங்கிற மாற்றம் இல்லை. அன்பு மட்டும் எங்க போனாலுமே, இப்ப நம்ம சொல்லக்கூடிய கணவன் மனைவி மட்டுமல்ல, குழந்தைகிட்ட அன்பா இருக்கலாம், வெளியே போற இடங்கள் அன்பா இருக்கலாம், வர்ற இடங்கள் எல்லா இடத்துலயுமே அன்பை வெளிப்படுத்தக்கூடிய விதத்துல தான் அந்த இதயம் வந்து சந்தோஷப்படும் போதுதான் அவன் வாழ்க்கையிலையும் ஜெயிக்கிறான், குடும்ப வாழ்க்கையிலையும் ஜெயிக்கிறான், திருமண வாழ்க்கையிலையும் ஜெயிக்கிறான். ஒரு பந்தம் அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு ஒரு எனக்கு கொஞ்சம் கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்றதை விட, பண்ணுன்னு சொல்றதை விட, எப்ப வந்து ரிக்வஸ்டா மனசுல வந்து ஒரு ஊண்டி இல்லாம ஒரு அமைதியான வார்த்தையில சொல்லும் போது நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகமாக திகழ்றதுக்கு 5ஆம் இடம் தான் முக்கியம் என்பது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. யார் என்ன சொன்னாலும் எதை பத்தி சொன்னாலும் கூட 12 பாவத்தை எதை பத்தி விளக்குது எது சொன்னாலும் கூட, நான் இந்த நிகழ்ச்சிக்கு பொறுப்பாளராக இருந்தாலும் கூட, ஆனா அந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறதா ஒரு அற்புதமான இடம் அப்படிங்கிறத எந்த விதமான மாற்று கருத்து இல்லை.
நல்லா யோசனை பண்ணி பாருங்க, எல்லாம் பாருங்களேன். ஒரு அன்பா சொல்லும் போது ஒரு நாய்க்குட்டியே இருக்க ஒரு பிஸ்கட் போட்டு சந்தோஷப்படுங்க, வாலாட்டி சுத்திட்டு இருக்கணும். அன்பான வார்த்தை. இன்னைக்கு ஸ்கூல் குழந்தைகள் இருக்காங்க. இப்ப நேருலாம் என்ன பண்ணாரு, அந்த குழந்தைகள் மேல அவ்வளவு பிரியமா பாசமா, நேரு மாமா குழந்தைகள் தினமெல்லாம் வந்து நேருவோட அடிப்படையில தான் வச்சு பண்ணாங்க. அப்ப குழந்தை மேல பாசமா இருந்தாங்க நம்ம. அப்போ அதாவது அன்புக்கு உண்டோ அடைக்கும் தாழ். அப்ப அன்பு எங்க போகுது பாத்தீங்களா? அன்புக்கு வந்து வெளிப்படுத்துக்கு வந்து யாருனாலையுமே தடை பண்ண முடியாது. அதாவது சட்டபூர்வமா பண்ணக்கூடிய அன்புக்கு தப்பு கிடையாது, சட்டத்தை மீறி பண்ணக்கூடியதுக்கெல்லாம் தப்பு உண்டு. நீதி நேர்மை உண்மையான விஷயம் வந்து நல்லது. அப்ப அந்த நட்பு, அன்பு, பாசம் இதெல்லாமே வந்து அந்த ஒரு யாராருக்கு சரியா கிடைக்குதோ அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருந்துருவாங்க. இப்ப குடும்ப வெளியே சுத்துறான், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா கிடைக்குது அப்படிங்கிற விஷயம் அன்பு கிடைக்குது. இதே சார் வீட்டுல வரும்போது அங்க போகாததுக்கு முன்ன ஒரு ஏதாவது கரண்டி கரண்டி தூக்கி வச்சுட்டு வா வா உள்ள வா மகனே வா வா அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகும். நிறைய அது மாதிரி மேற்கொடி உண்டு. அப்ப வந்து எங்கன்னா அவன் வந்து ஒரு சந்தோஷமாக இவன் வந்து எப்ப வந்து வாழ ஆரம்பிக்கிறானோ இவனுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது வந்துடும். அப்ப வந்து இப்ப குழந்தைகள இருக்கணும் வச்சுக்கோங்க. இப்ப குழந்தை வந்து 1 வயசு 2 வயசு குழந்தை இருக்குது. ஒரு சிலர் டம் டும் டம் டும் அடிக்கிறாங்க. ஏன்னா 5ஆம் இடம் குழந்தை குடிக்க வேண்டியதுதான். குழந்தைக்கு என்ன தெரியும்? அது வந்து பிறந்திருக்குது ஒரு 2 வயசு, ஒரு பார்த்தா ஒரு சில 1 வயசு குழந்தை அடிக்கிறாங்க. அப்ப அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? அடிச்சுறாங்கன்னு தெரியுமா அது? ஆனா அதே சமயத்துல அதை நம்ம கண்டுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த குழந்தை அவ்வளவுதான் தெரியும், அதுக்கு ஒன்றும் தெரியாது. இழுத்து போடும், உருட்டும், அதெல்லாம் தெரியும். அப்போ நீங்க வந்து எப்ப வந்து நாம சரியான முறை வேலை ஆரம்பிக்கிறோமோ அப்பதான் வந்து வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஸோ வந்து இந்த நம்ம இந்த மொத்தமா இந்த கருத்தரங்கின் சார்புல வந்து நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு வெற்றியாளராக வெற்றிகரமாக திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில் ஒருத்தனை ஜெயிக்கணும் அப்படின்னா, வெற்றிகரமான வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா, இல்லறமானது நல்லறமா வாழணும் அப்படின்னு சொன்னா, உள்ளத்துள்ளது கவிதைன்னு சொல்லுவாங்க. உள்ளம்ங்கிறது 5ஆம் இடம், 5ஆம் இடத்துல இருந்து கவிதை எப்படி வெளியே வருதோ அதே போல அத்தனையுமே வந்து அவனுக்கு நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா, இவன் மனசுல இருந்து அந்த கிரகங்கள் இருக்கட்டும், மனசுல வந்து நல்லா அந்த 5ஆம் இடத்துல நல்ல கிரகமா கெட்ட கிரகமா நல்லா இருக்குது. இருந்தாலும் வந்து நாம வந்து குறிப்பிட்ட அளவு ஜோதிடர்கள், நம்ம மற்றவங்களை வாழ்க்கை வழிகாட்டக்கூடிய குருக்கள், குரு 9ஆம் இடம் போகுது. அப்போ குருமார்கள் அப்படிங்கிற கண்டிஷன்ல வந்துடும். 5ஆம் இடம்ங்கிறது ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு நம்ம வந்து வரணும் அப்படின்னா மனசுல எல்லாத்தோட பிரியமா பேசுங்க. அதுவும் இல்லாம மனசுல பேசுறமே இல்லையோ, குடும்பத்துல வந்து நம்ம வந்து வரபோது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி பேசும் பொழுது குடும்ப வாழ்க்கையில நம்ம வந்து ஜெயிக்கும் போது அதுக்கு மேல வேற வாழ்க்கை இல்லைங்க. வேற நீங்க கோடி கோடியே சம்பாதிச்சாலும் கூட வீட்லயோ வெளியிலயோ சண்டை போட்டு நிம்மதியா இருக்கிறது, நிம்மதியை தொலைத்து விட்டு வாழ்வது விட்டு எப்பொழுது வந்து விட்டு கொடுத்து அந்த அன்புங்கிற விஷயத்தை அங்க உள்ள விதைக்கிறீங்களோ, அன்பு விதைக்கும் போது ஒரு விதை விதைச்சின்னு எப்படி ஒரு ஆலமரம் எப்படி ஒரு பெரிய விருட்சமா நிழல் கொடுக்குதோ அன்பை வந்து நீங்க விளையுங்க, குழந்தைகள் மனதில் அன்பை விளையுங்க, வீட்டுக்காரம்மா மனதில் விளையுங்க, கணவனுடைய விளையுங்க. அன்புங்கிற அஞ்சாம் இடத்தை அள்ளி தெளிக்கும் போதுதான் ஒவ்வொருத்தருமே வந்து தன்னுடைய வாழ்க்கையில வந்து ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்லை. சோ வந்து இப்ப நீங்க வந்து அஞ்சாம் இடத்துல கேது உட்காந்துருக்கார், அழகா உட்காந்துருக்கார், கூட வந்து நம்ம சந்திரனும் உட்காந்துருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஒரு சந்தோஷமான ஒரு சந்திரன் கேது சேரும்போது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். ஏன்னா கேதுங்கிறது வந்து நம்மளுக்கு மோட்சத்தை தரக்கூடிய விஷயம் அப்படின்னு, ஞானத்தை தரக்கூடிய விஷயம் அப்படின்னு வச்சுக்கலாம். இப்ப ராகு அப்ப அஞ்சாம் சிம்மத்தில் உட்காந்துக்கிறது மிகப்பெரிய விஷயம். சந்திரன் கூட சேர்ந்திருக்கிறது ஒரு விஷயம். நம்ம கேது வேணும்னா சப்த ரிஷிகள்னு சொல்லுவோம். ராகுவை வந்து 18 சித்தர்கள்னு சொல்லுவோம், கேதுவை சப்த ரிஷிகள்னு சொல்லுவோம். அப்ப சப்த ரிஷிகள் வந்து செயல்பாட்டின் அடிப்படையில வந்து நாம சொல்லக்கூடிய டோட்டலா நம்ம சொல்லக்கூடிய விஷயம், கிரகங்களை நாம் எதுவும் சொல்ல எல்லா கிரகங்களும் அஞ்சாம் இடத்துல உட்காருவார்கள். ஏன்னா ஒரு கிரகம் மட்டும் அஞ்சாம் இடத்துல உட்கார்றதுல எல்லாருமே உட்காருவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு சொல்லி, ஒரு இந்த rajanilai tv பார்த்து கொண்டிருக்கிற நல்லுள்ளங்களுக்கும் மற்ற ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்குமே வந்து ஒருத்தன் வந்து ஒரு சந்தோஷமாக வாழ, நிம்மதியாக வாழ, குடும்பத்தில் பாசமுடன் வாழ, அன்பை விதையுங்கள், அன்பை விதையுங்கள், அற்புதமாக வாழுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த ஒரு அற்புதமான தலைப்பில் வந்து எனக்கு பேச வாய்ப்பளித்த பெருமதிப்புக்கும் பேரன்புக்கும் உயர்வுக்கும் மேன்மைக்கும், நேற்றுக்கு புதுசாக ட்ரோன் வாங்கியிருக்கோம். ட்ரோன் தானே அது வாங்கி பட்டை கட்டி தட்டு தட்டியிருக்கோம். நீ அடுத்ததெல்லாம் வந்து அரசாங்க அனுமதியுடன் வந்து நீ இந்த டிவி சேனல்ல வந்து மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்பு தந்த பெருமதிப்புக்குரிய பேரன்புக்குரிய ஐயா அவர்கள் திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கும், என்னுடன் வந்து எனக்கு வந்து பேசுறதுக்கு வந்து எல்லா விதமான உதவிகளையும் வழங்கி கொண்டிருக்கிற மெய்யரசன் ஐயா, அதே மாதிரி சூர்யா, அதே மாதிரி மலையரசி, மிதுலா, அது இல்லாமல் என் கூடவே பயணித்துக் கொண்டிருக்கிற ஜோதிட நல்லுள்ளங்கள் அனைவருக்கும் வந்து நன்றியும் வணக்கத்தை கூறி, ஒரு வாழ்க்கையில் பெற்ற அஞ்சாம் இடம் மட்டும்தான் திருமண பாக்கியத்துக்கு துணை போகும் என்று கூறி ஆணித்தரமாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐந்தாம் இடம்தான் மனம். இதில் எந்த கிரகம் எப்படி இருந்தால் வந்துதான் திருமணம் கைகூடும், ஏன் தோல்வி வருகிறது, அதற்கு என்ன செய்ய வேணும் அப்படின்னு ஐந்தாம் இடத்தின் தன்மைகளையும், ஒரு குடும்பம் வந்து இப்படிதான் இருக்கணும், அன்பு தாங்க எல்லாம், அன்பை நம்ம காட்டும் போதுதான் வந்து அந்த குடும்பம் வந்து செழிப்பா இருக்கும் அப்படின்னு பல தகவல்களை சிறப்பாக கூறிய தாந்திரிக பேரரசர் உயர் திரு மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.